வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
நேற்று நீங்கள் ஏன் லோன் வாங்கக்கூடாதுங்கிறத சொன்னேன். I still maintain நீங்கள் லோன் வாங்கக்கூடாதுன்னு. ஏன்னா லோன் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் கட்டுறது. லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. ஏன்னா the best business ideas, whether it is Infosys or anything, is done by zero capital. அந்த ஐடியா தான் உங்களை காப்பாற்றும். அப்போ எப்போ உங்களுக்கு லோன் வேணும்? இப்போ நான் giving you an example of Tata or Bajaj. Bajaj is a zero debt company. When you can juice your returns, you take loan. That means already established businessman Ratan Tata. அவன் பத்து ரூபா போட்டு இருபது ரூபா வாங்கினான்னா முப்பது ரூபாய்க்கு வர ரிட்டர்னில் வந்து அந்த இருபது ரூபா அடைச்சிட்டான்னா பத்து ரூபாய்க்கு வந்து ஹியூஜ் ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. வேற யாராக இருந்தாலும் இந்த கேஸில் நடுத்தருக்கு வந்து இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் மேன் இருக்கான். நான் சொல்கிறது டாடா மோட்டார்ஸ் பற்றி. டாடா மோட்டார்ஸ் திவால் ஆயிடும் என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸோட ஹிஸ்ட்ரி எப்படின்னா, ஃபர்ஸ்ட் அது வந்து டாடா இன்ஜினியரிங் லோகோமோட்டிவ் கம்பெனி. அப்படின்னா என்னன்னா, it was making train engines for railways. It was called Tata Engineering Locomotive Company. Steel ready பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டீல் சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாச்சு செகண்ட் வேர்ல்டு வாரில். அதை வச்சு என்ன பண்ணலான்னா, ஜெர்மனிலேருந்து அகுதியாக வந்த நான் இன்ஜினியரை வச்சு இந்த லோகோமோட்டிவ் ஆரம்பிச்சிட்டோம்.
கரெக்ட்.
அப்படி தான் ஆரம்பிச்சார் ஜேஆர்டி, தி கிரேட் ஜேஆர்டி ஆரம்பிச்ச கம்பெனி அது. சடனாக ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சு, it's all nationalised, நீங்கள் இனிமேல் நாங்கள்லாம் ரயில்வே, நீங்கள் தான் ரயில்வே இன்ஜின் பண்ண வேணாம், நானே பார்த்துக்கிறேன்ட்டாங்க.
நாங்கள் எடுத்துக்கிறோம், thank you.
So they had to find something to do. பென்ஸோட tie up பண்ணி லாரி அசம்பிள் பண்ணாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அது வெறும் லாரி அசம்பிள் பண்ணி வித்துட்டு இருந்தது ப்ராஃபிட்டபுளாக. ஏன்னா காம்படிஷனே கிடையாது, ஒரே லாரி. நார்த் இந்தியாவில் அப்போல்லாம் எப்படின்னா லாரி எடுத்துன்னு வரேன்னு சொல்ல மாட்டான். மே டாட்டா லேக்கே that is நான் டாட்டா எடுத்துன்னு வரேன், ஜெராக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு டாட்டா.
ஆமாம், ஜெராக்ஸ் மாதிரி.
மே டாட்டா லேக்கே ஆறாவும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நார்த் இந்தியா போகிறது பெரிய ஷாக்கு. வண்டி எடுத்துனா மே டாட்டா லேக்கே ஆறாவும்மா. டே டாட்டா வாடானா லாரியா அவன் டாட்டா அம்மா.
ம், நம்ம சவுத்தில் டாட்டானா
நம்ம சவுத்தில் டாட்டானா டாட்டா. அவ்வளோ டாமினன்ட் மார்க்கெட் ஷேர் இருந்தது. நைன்டி ஒன்ல இதெல்லாம் மாறும்னு ஒன்று புரிஞ்சிருச்சு ரத்தன் டாட்டாக்கு. வெறும் அந்த பென்ஸ் லாரி பண்ணியிருந்தா இழுத்து கடையை மூட வேண்டியதான்னு. ஸோ he started developing எஸ்டேட்னு ஒரு காரு, சூமோன்னு ஒரு வண்டி. அது ரன்னவே பெரிய hit.
அப்புறம் சஃபாரி. ஆமாம்
In nineteen ninety eight பக்கம் he bet his everything in that and ஒரு பெரிய அமௌண்ட் லோன். அப்போ அந்த லோனை வச்சு தான் அந்த இண்டிகாங்கிற காரை லான்ச் பண்ணார். இந்தியாவாலையும் கார் பண்ண முடியும்னு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போல்லாம் டிசிஎஸ் வந்துருச்சான்னு தெரியல, ஜஸ்ட்டு வந்திருக்கும்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் டிசிஎஸ்ல வர பணத்தை வச்சு தான் எல்லாத்தையும் ஸ்டேக்கே ஏற்றிருந்தார்.
ஆமாம்
நைன்டி எயிட்டில் he started borrowing money to develop Tata Motors.
இண்டிகா பெரிய ஹிட் ஆனாலும் பின்னாடி வந்த கார்ஸ் எல்லாம் பெரிய ஃப்ளாப். நானோன்னு ஒரு பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு. He invested his life and soul in that product. கடன் முழுகிய போது அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஏழில் கடனை வச்சு லிவரேஜ் பண்ணி ஜேஎல்ஆரையும் வாங்கிட்டார். ஏன்னா at one time his passenger car ஒன்றும் பண்ணலான்னும் போது ஃபோர்ட்டு போய் இந்த கம்பெனியை எடுத்துக்கன்னாங்க. ஃபோர்டு முடியாதுன்ட்டான். கடைசியில் ஜேஎல்ஆரையும் வாங்கிட்டார். அண்ட் இந்த காரெல்லாம் ஃபெயில் ஆனோன்னா லோன் பிகேம் எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங். அதுலேருந்து மீறவே முடியாது, ஃபார் எவர் இந்த கடன்லேருந்து வர முடியாதுன்னு. He survived because he had T C S and he kept seventy two percent of T C S. ஏழாயிரம் கோடி ஒரு குவார்ட்டருக்கு இன்னைக்கு அது வந்துன்னு இருக்கு. அந்த பணத்தை டிவிடெண்ட்டும் பைபேக்குன்னு போட்டு எடுத்து அந்த பணத்தை எடுத்து டாடா ஸ்டீல்லையும் டாடா சன்ஸ், அதே சமயத்தில் டாடா ஸ்டீல்லையும் தப்பு பண்ணிட்டாரு. ரைட்டா? வேற எந்த பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் டாடா ஸ்டீலுக்கும் டாடா சன்ஸில் இருந்த ப்ராப்ளத்தில் சிங்கி அடிச்சு நடுத்தரு வந்திருப்பான்.
Correct.
It took him ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் he turned it round.
Yes.
It's a long journey. இப்போ பத்தாயிரம் கோடி நீ அவனுக்கு திரும்பி கொடு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கான். அவன் அப்பீலுக்கு போயிருக்கான். அது ஆகும் பத்து வருஷம். வட்டியோட சேர்த்து வாங்கிடுவோம். அடுத்த வருஷம்தான் அது நெட் டெட் ஃப்ரீயாக மாறும் அந்த company. Now he split the company into two. அதில் எழுபது ரூபாய்க்கு ஏன் கம்பெனி விற்றுதுன்னா எல்லாம் திவால் ஆகிடும் நினச்சாங்க. நம்ம நினச்சோம் அது திவால் ஆகாதுன்னு. இதே வேதாந்தா திவால் ஸ்டேஜில் இருக்கிறோம். Vedanta has leverage much less than what Tata has done. அவன் கடன் இன்னும் கம்மி. பட் இவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய இதே இருந்தது. அந்த சமயத்தை டைட்டன் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. அவன் ஸ்டேபிள் ஆயிட்டான். ஸோ யார் கடன் வாங்க முடியும்? இவன் கடன் வாங்க முடியும். எவ்வளோ வேணால் கடன் வாங்கணும். இவனுக்கே ஒரு லிமிட் இருக்குது. அதுக்கு மேலே கிராஸ் பண்ணால் இவரே காலி ஆயிடுவார். அதாவது வட்டி நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே கட்டணும்னா புட்டுக்கும். Net debt of Tata Sons is only fifteen thousand crores, which is less than the profits of T C S per year.
ஆமாம், தேவைப்பட்டா உடனே மூடிடலாம்.
தேவைப்பட்டால் அடுத்த நாள் செக்கை கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ is betting to turn around Air India. Air India profitable ஆகிறதுக்கு டூ த்ரீ இயர்ஸ் ஆகும்.
ஆமாம்,
Is borrowing to burn money. அது அது மாதிரி பெரிய கை. அவன் இறக்கினே இருப்பான், ஆசைப்பாடு இறக்கினே இருப்பான். If anybody else tries that game, you will get slaughtered.
Correct.
Small and medium business அண்ணாத்த கடன்னா வாணாம் அப்படின்னு எவ்வளோ பெரிய ஐடியா இருந்தாலும் மர்ஃபீஸ் லா ஒர்க் ஆகிடும்.
ம் ம்
What can go wrong will go wrong.
ம்
இதை ஏன் நான் இவ்வளோ டீட்டெயில்டாக இன்னைக்கு பேசுகிறேன்னா, இத்தனை நாள் புல் ஒர்க்காக இருந்த உமனையே கடன் வாங்க வச்சிட்டோம் நம்ம ஊரில்.
ஆமாம், லாஸ்ட் இயர் வந்து highest seventeen point eight percent growth percent growth.
Seventeen point eight percent of all retail loan women எடுத்துருக்குறாங்க.
ம் ஆமாம்,
இத்தனை நாள் உமன் லோன் எடுக்காமல் இருந்தாங்க. இதில் முக்கால்வாசி என்னென்னா, ஒய்ஃபை ஒர்க் பண்ண விட்டு அவ பேரில் பர்சனல் லோன் வாங்குறது, அவ பேரில் ப்ராப்பர்ட்டி லோன் வாங்குறது, அவ பேரில் பிஸ்னஸ் லோன் வாங்குறது, கோல்டு லோன் வாங்குறது, Credit card வாங்குறது, இதெல்லாம் வந்து மின்ட்டில் ஒரு சர்வே வந்திருக்கு.
ப்ராப்பர்ட்டி லோன், business loan, credit card. ஏன்னா அவங்க கிரெடிட் வந்து க்ளீனாக இருக்கும்.
அவன் கிரெடிட் ஹிஸ்ட்ரி நல்லா இருக்கும்.
நிறைய இதே நான் வந்து
ஏன்னா more and more younger women are only borrowing.
ஆமாம், இந்த யங்கர் உமனார் பாரதி, தயவு செஞ்சு இந்த ட்ராப்பில் விழாதீங்க. ஏன் நான் அந்த டீட்டெயில்டாக கதையை சொன்னேன்னா, டாட்டா வந்து தப்பிச்சிட்டான். ஏன்னா அவனுக்கு பயங்கர அசெட் இருக்குது. ஒன்டி என்டி அது மாதிரி ஒன் ஃப்ராக்ஷன் ஆஃப் அசெட் கூட கிடையாது. அண்ட் இவ்வளோ அசெட் இருந்து அம்பானி மாதிரி ஊரெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணாங்க.
ஆனால் அதை கற்றுன்ட்டான் அதுலேருந்து. இனிமேல் கடன் எடுக்கலையே அதுக்கப்புறம். அதுலேயும் கற்றுன்ட்டாங்க.
அவன் ஊரெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணல. அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணாச்சா பத்து பேரை கூப்பிட்டு ஃப்ளாட்டில் கல்யாணம் பண்ணிட்டான்.
ஆ
ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, கல்யாணத்துக்கு கடன் வாங்காதீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு கடன் வாங்காதீங்க, ஹஸ்பண்ட் வா சொல்கிறான்னு தயவு செஞ்சு கடன் வாங்கிடாதீங்க.
ஹஸ்பண்ட் சொல்கிறேன்னு கடன் ம் பிரியாணி கடை போடுறேன்னு சொன்னார்னா பண்ணாதீங்க.
யார் கடன் வாங்க, யார் பெரிய அவன் ஏதாவது பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னா அவன் சம்பாதிச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஆமாம், சொந்தமாக சொந்த சொந்தமாக சம்பாதிக்க சொல்லுங்க.
ஆமாம், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு என் பொண்டாட்டி நகையை வச்சா என் பொண்டாட்டி தொடர்பு எடுத்து அடிப்போம் என்ன.
அப்புறம் எனக்கு கொன்னுடுவார்.
அதனால் ஒழுங்காக பிஸ்னஸே பண்ணாட்டாலும் பரவாயில்ல, அந்த ஆள் சும்மா வீட்டில் தூங்கினாலும் பரவாயில்ல
கரெக்ட். அப்புறம் நீ ஹஸ்பண்ட் ஆடுறது உனக்கு பொண்டாட்டி கொடுக்குறேன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து ஆம்பளையா இருந்து வேண்டாம்னு சொல்லணும்.
வேண்டான்னு சொல்ல கற்றுக்கோங்க.
ஆமாம்,
Please don't play with lives of people.
Correct.
So this is the message I wanted to say. Friday was Women's Day.
ஆமாம்,
யார் கடன் வாங்க முடியுங்கிறதையும் காமிச்சிட்டேன். பெரிய பெரிய ஆள்லாம் போண்டே இருக்கிறான் கடன் வாங்கி. தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
கரெக்ட்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க உருப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.